ஏன் இந்த ஆள் படத்தை இவருக்கும் எங்களுக்கு என்ன இருக்குது? எங்க அண்ணன் கூட அவரை பார்த்திருக்கலாம், நான் எல்லாம் பார்த்ததே கிடையாது. எனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? யாரு? ஏன் சீமான்னு ஒருத்தன் ராமநாதபுரத்துல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தெரியாம படிச்சுட்டு திரைப்படத்துல இயக்குனர் ஆகியிருக்கான்னா அதுக்கு ஒரே ஆள் தான் காரணம், இந்த ஆள் தான். அந்த நன்றி கடனுக்காக சாகும் வரை, உயிர் உள்ள வரை அவர் என்ன பணியை செய்தாரோ அந்த பணியை செய்து சாகிறது முடிவெடுத்திருக்காங்க. ஒரு குழந்தை கூட, ஒரு அம்மா, அந்த அம்மா கூட எந்திரிச்சு தாத்தாங்கிறாங்க. எனக்கே தாத்தா, அவங்க அந்த பிள்ளைக்கு வந்து முப்பாட்ட, என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், நான் அவனுக்கு பேரன். ஈவிகேஎஸ் இளங்கோவனும் பேரன்னு போடுவான். நான் கொள்கை பேரன், நான் கொள்கை பேரன், நான் தான் நிஜம். எங்க ஐயா இருந்தா யாரு உன் பேரன்னா என்னை தான் சொல்லுவார், அவரை சொல்ல மாட்டார்.
அரசியல் செய்யும் போது வழியில் தானே அவங்க தொண்டர்கள்
ஏன்?
வேணாம் எனக்கு பெரியார் படம் வேணா, நீங்க வச்சுக்கிறீங்க.
மாத்துறீங்களே.
பெரியார் எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கிறீங்க. எங்களுக்கு சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட வக்காலத்து இங்களை ஒழிக்கிறது தான்.
சீமானோட கொள்கை தான் என்ன சார்?
இப்ப நீங்க என்ன கொள்கை கேட்கிறீங்க? என்கிட்ட கொள்கை கேட்கிறீங்க. 15 வருஷமா பேசிட்டு வர இப்ப கொள்கை கேட்கிறீங்க. திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறது தான் என் கொள்கை. வேற ஏதாவது வேணுமா?
இதே பெரியாரை ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கலன்றீங்க, அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறோம்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?